நமஸ்காரம். நாம் ஒன்றை செய்தால் அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி படுமா? எல்லாரும் சந்தோஷப்படுவார்களா அல்லது எல்லாரும் வருத்தப்படுவார்களா, கோபப்படுவார்களா? செய்வது ஒரே செயல், அது ஒவ்வொருத்தரிடத்தில் ஒவ்வொரு விளைவை ஏற்படுத்தும். நாம் எந்த செயலை செய்தாலும் அது எல்லாருக்கும் இன்பமாக இருக்கும் என்றோ துன்பமாக இருக்கும் என்றோ எடுத்துக்கொள்ள வேண்டாம். இரண்டு இடங்கள் சொல்லுகிறேன். ஒன்று கண்ணனிடம், ஒன்று ராமனிடம். அதை கேட்டுவிட்டு இதை தெரிந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும்னு பார்ப்போம். முதலில் ராமனை பற்றி சொல்லுகிறேன். ராமன் சீதையோடும் லக்ஷ்மணனோடும் காட்டுக்கு சென்றார். சித்திரகூடத்தில் தங்கியிருக்கிறார். பரதன் தன் நாட்டு மக்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு ராமனிடம் வந்து திரும்ப வர வேண்டும்னு வேண்டினான். பலமுறை வேண்டினாலும் ராமன் உறுதியுடன் இருந்து விட்டார். இப்போது நாடு திரும்ப மாட்டேன், 14 ஆண்டுகள் கழித்து தான் வருவேன். அதை கேட்ட மக்களுக்கு ஒரே சமயத்தில் மகிழ்ச்சியும் துன்பமும் ஏற்பட்டன. இதைத்தான் வால்மீகி சொல்லுகிறார். ராமன் செய்தது ஒன்று, நாட்டுக்கு திரும்ப வரவில்லை என்று சொன்னார். அதை கண்ட மக்கள் ஒன்று மகிழ்ச்சி அடையட்டும் அல்லது துன்பப்படட்டும், அவர்களுக்கே ரெண்டும் இருந்ததாம். நான் முதலில் சொன்னது ஒரு சிலர் மகிழ்வார், ஒரு சிலர் துன்பப்படுவார்னு சொன்னேன். ஆனா இங்க வால்மீகி சொல்வது ஒவ்வொருத்தருக்கும், அயோத்தியா பிரஜைகள் ஒவ்வொருத்தருக்கும் இரண்டு விதமான எண்ணங்கள் உருவாயின. ததத்புதம் ஸ்தைரியம் அவேக்ஷ்ய ராகவே சமம் ஜனோ ஹர்ஷமவாப துக்கிதா ந யாதி அயோத்தியாமிதி துக்கிதோ பவத் ஸ்திர பிரதிஜ்ஞத்துவம் அவேக்ஷ ஹர்ஷிதா. இது 106வது சர்க்கத்தின் கடைசியில் உள்ளது, அயோத்தியா காண்டம். ராமனுடைய உறுதியை மக்கள் கண்டனர். நாட்டுக்கு திரும்ப மாட்டேன், தந்தை சொல் தான் நடப்பேன், 15ஆம் ஆண்டு முதல் நாள் வருகிறேன். இந்த உறுதியை கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். இப்படிப்பட்ட உறுதி கொண்டவர் தான் நமக்கு ராஜாவாக போகிறார். ஆகையால் பிரஜைகளை ரட்சிப்பதில் விட்டே கொடுக்க மாட்டார்.
என்ன எதிர்ப்பு வந்தாலும் அதை தாண்டி ரட்சிப்பார். இதுதான் மகிழ்ச்சிக்கு காரணம். அதே சமயத்தில் இப்படிப்பட்ட ராமன் இப்போது திரும்ப வரமாட்டார் அல்லவா? ஒரு பக்கம் ராஜாவாக இருப்பதற்கட்டும், இவர்கள் அத்தனை பேருக்கும் பிரியமான குழந்தை, இவர்கள் பார்த்து வளர்ந்த சிறுபிள்ளை. ஏனெனில் 60,000 ஆண்டு தசரதன் ஆண்டார். மக்களெல்லாம் எத்தனையோ பேர் வயோதிகர்கள், ராமனோ சிறுவன். நாம பார்த்து வளர்ந்த பிள்ளை, ஆசையான பிள்ளை, இவ்வளவு கேட்டும் வரமாட்டேன் என்கிறாரே, ராமன் திரும்ப மாட்டார் என்கிற வருத்தம். ராமன் செய்தது ஒரே செயல், வரமாட்டேன்னு சொன்னது. ஆனா அந்த செயலில் இரண்டு குணங்கள் வெளிப்பட்டன. ஒன்று உறுதி, கொடுத்த வாக்கில் உறுதி. அதே சமயம் ராமன் போன்ற ஒரு அன்பானவன், இனியவன் வரவில்லையே, அதனால் ஏற்பட்ட வருத்தம். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் ஒரு செயலை செய்தாலும் அது ஒருத்தருக்கே ரெண்டு விதமாகவும் படலாம். ஒருத்தருக்கே ரெண்டு விதமாக படலாம் என்றால் பலருக்கு பல விதமாக படுவதில் கேட்கவே வேண்டாம். இப்போது கண்ணனிடத்தில் செல்வோம். கண்ணனும் பலராமனும் வயது 10. கோகுலத்தில் முடித்துவிட்டு அக்ரூரர் கூட்டிக் கொண்டு போனார். திரும்ப மதுரைக்கு வந்தனர். கம்சனை பார்க்க போக வேண்டும். கம்சன் இவர்களை அழிப்பதற்காகத்தான் கூப்பிட்டிருக்கிறான், வஞ்சகமாக கூப்பிட்டான். அப்போது இரண்டு பிள்ளைகளும் கைகோர்த்து கொண்டு அரங்கத்துள் நுழைகின்றனர். வில்யாகம், தனுர்யாகம்னு கம்சன் ஏற்படுத்தியிருந்தார். அப்போது உள்ளே நுழைந்தார்கள். மக்களெல்லாம் பார்க்கிறார்கள். எல்லாருக்கும் கண்ணனையும் பலராமனையும் பார்த்து ஒரே மாதிரி எண்ணமா உருவாயிற்று? இல்லை. மல்லானாம் அசனிகி, அங்கே சண்டையிடுவதற்கு நின்ற மல்லர்களுக்கு இடி போன்று அவர் தோற்றமளித்தார். நிருணாம் நரவரஹா, கூடியிருந்த பொதுமக்களுக்கு ஓ மக்களில் மாணிக்கம் என்று தோன்றினார். ஸ்திரீனாம் ஸ்மரோஸ் மூர்த்திமான், அங்கு கூடியிருந்த அழகிய பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் என்றால் இவரை என்றோ பண்ணிக்கொள்ள வேண்டும், அழகர் என்று தோன்றிற்றாம். அசதாம் க்ஷிதிபுஜாம் சாஸ்தா ஸ்வபித்ரோஹோ சிசுஹு, தன்னுடைய தந்தைக்கு நம்ம குழந்தை இங்கெங்க சண்டைக்கு வருகிறான், நம் குழந்தை அல்லவா என்று தோன்றினாராம்.
மிருத்யுஹு போஜபதேஹ, கம்சனுக்கு ஓ மிருத்யு தெய்வம் வந்து விட்டது போலும், மரணக்கடவுள் வந்தார் என்று கம்சன் பயந்தான். வந்தது உள்ளே 2 பிள்ளைகள், 10 வயசு பிள்ளைகள். ஆனா அவர்கள் வந்த அழகை பார்த்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி நினைத்துக் கொள்கிறார்கள். இதுதான் கண்ணனுக்கும் பலராமனுக்கும் அழகு. நாம் கோயிலுக்கு சென்று பெருமானை சேவிக்கும் போது எல்லாருக்கும் ஒரே மாதிரி எண்ணமா வரும். நாம் எந்த மனநிலையோடு எந்த சூழ்நிலையில் செல்லுகிறோமோ அதற்கு தகுந்துதான் நாம் பெற்றுக்கொள்வோம். இதெல்லாம் பகவானை பற்றி கூறினேன். நாம் ஒவ்வொரு வார்த்தை பேசும் போதும் ஒரு செயலை செய்யும் போதும் அது பலருக்கும் பல மாதிரி படும். எல்லாரும் நம்மை பற்றி ஒரே மாதிரி தான் நினைத்துக் கொண்டிருப்பார்கள், அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால் எல்லாரையும் திருப்தி செய்யவும் முடியாது. எந்த நல்லதாக நாம் செய்தாலும் ஆறோரு 10 பேருக்கு அது பிடிக்கப் போவதில்லை. சரி, அது எந்த 10 பேர் பிடித்தது பிடிக்காதது தெரியாது. அதனால் தான் தர்மசாஸ்திரம்ங்கிற புஸ்தகம் உள்ளது, அது வழிகாட்டும். அதன்படி நடந்து விட்டோமானால் யாருக்கு பிடித்தது பிடிக்கலை நமக்கு கவலை இல்லை. இல்லை என்றால் நான் ஒன்று செய்ய போக அது ஒருத்தருக்கு பிடித்திருந்தால் அதை சரின்னு எடுத்துக்கொள்ளவா, அல்லது அவரே தப்பால ஆளாக இருந்தால் நான் செய்தது பிடித்திருந்தால் நான் செய்ததே தப்பாகிவிடும். நான் செய்தது சரியாக இருந்தாலும் ஆள் தப்பாக இருந்தால் நான் செய்ததை தப்பாகத்தான் எடுத்துக்கொள்வார். அதை பார்த்து நான் கலங்க முடியாது. அதனால் யாரை பார்த்தும் நான் நடக்க முடியாது. உற்றார்கள், பெற்றவர்கள், பண்டிதர்கள், சான்றோர்கள், இவர்களை பார்த்து நடக்கலாம், சொல்படி நடக்கலாம், தர்மசாஸ்திரம் சொன்னபடி நடக்கலாம். நடந்துவிட்டால் மற்றதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.